தமிழக முதல்வர் அவர்களுக்கு இத்தருணத்தில் நாம் நன்றி கூற கடமை.
பரவாயில்ல, நம்பர் சொல்லி.
பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அப்படியே வரிசையா போட்டுட்டு போங்க.
துவக்கி வைக்க வருகை புரிந்திருக்கும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களால் இன்றைய தினம் இந்த குலமங்கலம் வடக்கு, குலமங்கலம் தெற்கு, பனங்குளம் ஆகிய 3 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுக்கான இந்த சிறப்பு முகாமினை துவக்கி வைத்து இந்த முகாமிற்கு வருகை புரிந்துள்ள பொதுமக்கள் அனைவரையும் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள், புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை நல அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வட்டாட்சியர் உட்பட.
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்தி இன்பமுற எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை.
மகளிர் சுய உதவி.
இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த மகத்தான விழாவினை தொடங்கி வைக்கிறார்கள். அவரைத் தொடர்ந்து அரசு அலுவலர்கள் மற்றும்
உங்களிடம் ஸ்டாலின் என்ற முகாமுக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கும்
புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் அவர்கள் தற்போது.
முகாம் வெகு சிறப்பாக இந்த ஆலங்குடி வட்டத்துக்கு உட்பட்ட குலமங்கலம் வடக்கு தெற்கு அந்த.
ஆட்சியுடைய நாயகர் தலைவர் அவர்களுடைய திருப்பெயரிலான உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர், நமது தொகுதியில் நடைபெறுகின்ற அனைத்து முகாம்களையும் தையல் மிஷின் சலவை பெட்டி வழங்குவதோடு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மரியாதைக்குரிய திரு அமீர் பாஷா அவர்களே, மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், 15 துறைகளை சார்ந்த அரசு அலுவலக பெருமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தனை பேர் ஒரு திருவிழாவில் கலந்து கொள்வதை போல இந்த முகாமில் நாம் கலந்து கொள்கிறோம் என்றால் இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் யோசிக்காதபடி கிராமப்புறங்களில் மைக்ரோ லெவலில் இருக்கிற பிரச்சனைகளை அறிந்து அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட மகத்தான திட்டம்தான் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம்கள், அதிலே 1 லட்சம் தன்னார்வலர்களை இல்லத்திற்கே அனுப்பி என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறது என்பதை அந்த இல்லத்திற்கே அரசு அதிகாரிகளை அனுப்பி அதே இடத்தில் தீர்வு காண செய்த இந்தியாவின் ஒரே முதலமைச்சர், தன்னிகரில்லா தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏன் கடந்த ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறேன் என்ற பெயரளவில் அம்மா முகாம் என்று வார வாரம் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஊராட்சியும் சென்று நடத்துவார்கள். அது எப்படி நடக்கும் என்றால் வட்டாட்சியர் கூட போக மாட்டார். அதாவது RI VO மட்டும் போயிட்டு ஒரு 10 மனுக்களை வாங்கி அங்கேயே அவங்க கையில திருப்பி கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா இந்த முகாம் அப்படி கிடையாது. இங்கே பெறப்படுகின்ற மனுக்களை சென்னை தலைமைச் செயலகத்தில் நேரடியாக ஏகாம்பரம் கொடுத்த மனுவிற்கு என்ன தீர்வு கண்டீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவில் இந்த முகாமை தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை மனுக்களும் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அந்த மனுக்களுக்கு 45 நாட்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று நம் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு அதற்கான அறிவாற்றுதான் இந்த முகாம்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள் அந்தந்த பகுதியிலே நடக்கிறப்போ அந்த முகாமிலே கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். இதுபோல் யாரும் இப்படி சொன்னது கிடையாது. அதனால்தான் இன்றைக்கு மேற்பனைக்காட்டில் நடைபெற்ற முகாமை முடித்துக் கொண்டு இங்கே இந்த முகாமில் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம் பகுதி அரசியல் விழிப்புணர்வு பெற்ற பகுதி, கல்வி அறிவு அதிகம் பெற்ற பகுதி, எது சரி தவறு என்று பகுத்தறிவு சிந்தனை கொண்ட ஒரு புனிதமான பகுதி நம் பகுதி பனங்குளம், குளமங்கலம் வடக்கு தெற்கு என்பதை நான் நன்கு அறிவேன். அந்த அடிப்படையில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறோம். இந்த மண்ணிற்கு தந்தை பெரியார் வந்திருக்கிறார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வந்திருக்கிறார், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வந்திருக்கிறார், இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதியும் வந்திருக்கிறார் என்றால் இந்த பகுதி முழுவதும் அரசியல் விழிப்புணர்வு நிறைந்த பகுதி என்பதை நான் அறிந்திருக்கிறேன். செயலி மூலமாக நான் பயன்பெற முடியும் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் அறிமுகப்படுத்தாத திட்டத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி சாதனை படைத்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி சார், இவ்வளவு சொல்றீங்க, அதை பயன் என்ன என்றால் நேற்றைக்கு ஒரு நாள்ல மட்டும் 1 லட்சம் பேர் அதை பதிவிறக்கம் செய்திருக்கிறார் என்றால் அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கியிருக்கின்ற திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இன்றைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம், அதே மாதிரி இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டம், அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார். யாருக்காக? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லா துறைகளிலும் எல்லா தளங்களிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நாள்தோறும் திட்டத்தை தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பொருளாதாரத்தில் 11.19% நாம் உயர்ந்திருக்கிறோம். இந்தியாவில் இருக்கின்ற 28 மாநிலங்களில் 8 யூனியன் பிரதேசங்களில் நம்பர் 1 மாநிலம், முதல் மாநிலம் எது என்று நான் சொல்லவில்லை, ஒன்றிய பாஜக அரசு சொல்கிறது. தமிழ்நாடு தான் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் நம்பர் 1 மாநிலம் என்று இன்றைக்கு சொல்கிறார் என்றால் அத்தனை திட்டங்களையும் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்கின்ற முதலமைச்சரை பெற்றதனால் நாம் இதெல்லாம் பயனடைந்திருக்கிறோம். துணை முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டத்தை 1,52,00,000 குடும்பத் தலைவர்களை மனுக்கள் பெற்று 1,16,00,000 குடும்பத் தலைவர்களுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15 அன்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கிய பெருமை தமிழ்நாடு முதலமைச்சரை தாரும். அந்த திட்டத்தை செயல்படுத்தியவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ற இளம் தலைவர் படைத்த சாதனை. இன்றைக்கு இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதுவரைக்கும் 100 பேர் கொடுத்திருக்காங்க. மொத்தமாக 220 மனுக்கள் வந்திருக்கின்றன. இனி வருகின்ற மனுக்களுக்கும் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை நாம் தெரிவித்து, தமிழக துணை முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக ஆற்றுகின்ற பணிகளுக்கு எதிர்காலத்தில் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். நம்மையும் பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணையும் பாதுகாக்க வேண்டும், இந்த மொழியும் பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய சுயமரியாதை சிந்தனைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக முதலமைச்சருக்கு நாம் துணையாக நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் தேர்வு செய்யப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு சான்றிதழ்களும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுகிறது. முதலாவதாக விஜயசுந்தரம் பனங்குளம் என்ற பயனாளிக்கு பிளான் அப்ரூவல் காப்பி வழங்கப்படுகிறது. விஜயசுந்தரம் அட்டைகள் விஜயகுமார் சுப்பையா பனங்குளம், விஜயகுமார் சுப்பையா பனங்குளம், அபிநயா சுரேந்திரன் பனங்குளம், வெள்ளையம்மாள் செந்தில் குமார். புனிதா யாருங்கம்மா? வாங்க. வினோதா முருகன் போங்க போங்க. விஜயா கண்ணையா குளமங்கலம் தெற்கு விஜயா போங்கம்மா. அடுத்ததாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுத்துறை மூலம் சமுதாய முதலீடு நிதி பெறும் மகளிர் சுய உதவி குழுக்கள்.
தற்பொழுது தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுத்துறை சமுதாய முதலீட்டு நிதி பெறும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள். ரோஜா மகளிர் சுய உதவிக் குழு பனங்குளம் ரூபாய் 1,00,000. அடுத்ததாக அன்னை மகளிர் சுய உதவிக்குழு குளமங்கலம் வடக்கு ரூபாய் 50,000. வட்ட வழங்கல் துறை பெயர் திருத்தம் திருமதி உமா பனங்குளம், திருமதி சரஸ்வதி கொத்தமங்கலம், திருமதி மகாலட்சுமி குளமங்கலம் தெற்கு. அடுத்ததாக வருவாய்த்துறை பட்டமாறுதல் திரு சுரேஷ். அடுத்ததாக விதவை சான்று திருமதி புனிதா. அடுத்ததாக வகுப்பு சான்று சரண்குமார் கிஷோர். அடுத்ததாக வகுப்பு சான்று சரண்குமார் கிஷோர். அடுத்ததாக வருமான சான்று சுகுமாரன், சரண்குமார், ராமநாதன், காரையடிராசன், கிஷோர். அடுத்ததாக வருமான சான்று சுகுமாரன், சரண்குமார், ராமநாதன், காரையடிராசன், கிஷோர். அடுத்ததாக சிறு குறு அடுத்ததாக சலவை இயந்திரம் ரத்தினம் சன் ஆஃப் சுப்பன் குளமங்கலத்திற்கு ராமநாதன் சின்னத்தம்பி குளமங்கலம் வடக்கு. அடுத்ததாக செல்வம் தர்மலிங்கம் குளமங்கலம் வடக்கு. அடுத்ததாக தையல் இயந்திரம் சசிமிலா குளமங்கலம், சசிமிலா குளமங்கலத்திற்கு, ரேவதி குளமங்கலம் வடக்கு, சந்திரா பனங்குளம் தெற்கு, வெள்ளையம்மாள் பனங்குளம். தையல் இயந்திரம் தற்பொழுது சசிமிலா குளமங்கலம் தெற்கு. இவர் அமைச்சரின் திருக்கரங்களால் தையல் இயந்திரம் பெறுகிறார்.